அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நீங்கள் இது வரைக்கும் டீமேட் அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணலைன்னா நம்ம சேனலோடைய சேனல் பார்லேயே வந்து நான் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டீமேட் அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லாட்டியும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் வந்து ஜெரோதாவில் டீமேட் அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கையும் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் டீமேட் அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தாலும் சரி, அப்புறம் share market பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏதாவது இ புக் வேணும்னாலும் சரி, நீங்கள் வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வாட்ஸ்அப் நம்பரை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க.
நம்ம இந்த வீடியோவில் வந்து கேண்டில் ஸ்டிக்னா என்ன, அதோட பேசிக்கை பற்றி பார்க்க போகிறோம். அது இல்லாமல் கேண்டில் ஸ்டிக்ஸ் பேட்டர்னில் எத்தனை டைப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இது வரைக்கும் நீங்கள் நம்ம Tamil Stock Market சேனலை Subscribe பண்ணலன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை அழுத்தி Subscribe பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம சேனல் ஏதாவது புதுசாக வீடியோ போட்டால் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். சரி வாங்க, நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கேண்டில் ஸ்டிக் மெத்தடை வந்து முதன் முதல்ல வந்து உருவாக்குனது யாருன்னா அந்த ஜப்பானியர்கள் தான் இதை வந்து முதன் முதல்ல உருவாக்குனாங்க. நீங்கள் கூட பார்த்துக்கலாம், நிறைய இங்கிலீஷ் புக்கெலாம் வந்து வந்திருக்கும் ஜப்பானீஸ் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லி கூட. இந்த கேண்டில் ஸ்டிக் மெத்தடுடைய சார்ட்டோடைய பயன் என்ன அப்படின்னா, நம்ம வந்து விஷுவலாக வந்து பார்த்துக்கலாம் ப்ரைஸோட மூவ்மெண்ட்லாம் எப்படி இருக்குது, மேலே ஹை ஆகுதா லோ ஆகுதா, ஸோ அந்த ப்ரைஸோட வேல்யூலாம் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டில் வந்து மூவ் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷுவலாக வந்து நம்ம பேசிக்காக பார்த்துக்க முடியும். அதுக்காக தான் வந்து இந்த கேண்டில் ஸ்டிக் வந்து உபயோகமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அசோக் லேலண்டோட சார்ட் எடுத்திருக்கேன். அதாவது கேண்டில் ஸ்டிக் சார்ட் எடுத்திருக்கேன். சார்ட்டில் வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. அதுலேயே வந்து எல்லாமே 99% மக்கள் வந்து இன்ட்ராடேவாக பார்க்குறது ஒரு சார்ட் என்ன அப்படின்னா அது வந்து இந்த கேண்டில் ஸ்டிக் சார்ட்டு தான். இந்த சார்ட் வந்து இன்ட்ராடே பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ப்ரைஸ் வேல்யூ எப்படி போயிட்டுருக்கு, என்னென்ன கேண்டில்ஸ் உருவாகிருக்கு, அதுக்கப்புறம் என்ன கேண்டில்ஸ் உருவாகும் அப்படிங்கிறத வந்து இந்த கேண்டில் ஸ்டிக் சார்ட்டை வச்சு நம்ம ஓரளவுக்கு யூகிக்க முடியும். அதனால தான் வந்து எல்லாமே வந்து இந்த கேண்டில் ஸ்டிக் சார்ட்டை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேண்டில் ஸ்டிக் இப்போ இந்த சார்ட்டில் பார்த்துங்களேன், ஒவ்வொன்றும் க்ரீன் கலரில் இருக்கும், ஒன்று ரெட்டில் இருக்கும். ஸோ இந்த லைன் இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். பொதுவாகவே வந்து சார்ட்டில் வந்து ரெண்டு டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து புல்லிஷ் கேண்டில்ஸு, இன்னொன்று வந்துன்னா பியரிஷ் கேண்டில்ஸ் அப்படிம்பாங்க. ரெண்டு டைப்ஸு. ஸோ இந்த க்ரீன் கலர் கேண்டில்ஸ்க்கு பேர் வந்து புல்லிஷ் கேண்டில் அப்படிம்பாங்க. இது வந்து க்ரீன் கலராகவும் இருக்கும், சம்டைம்ஸ் ஒயிட்லேயும் காட்டும், நம்ம தேவைப்பட்டால் வந்து மாற்றிக்கலாம் அது மாதிரி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பியரிஷ் கேண்டில் பேரிஸ் கேண்டில் அப்படிம்பாங்க. இதோட கலர் பார்த்தீங்கன்னா ரெட்லேயும் இருக்கும், சம்டைம்ஸ் வந்து பிளாக்லேயும் இருக்கும். அதாவது இந்த க்ரீன் கலர் கேண்டில் வந்து எப்போ உருவாகும் அப்படின்னா ஓப்பன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது ஒரு ரெட் இருக்கலாம், ரெட் கலர் கேண்டில் உருவாகி அதுக்கு மேலே கூட போயிருக்கலாம், அல்லாட்டி க்ரீன் உருவாகி அதுக்கு மேலேயும் போய் உருவாகியிருக்கும். அது மாதிரி வந்து ரெட் கலர் எப்போ உருவாகுதுன்னா ரெட்டுக்கு கீழேயும் உருவாகிருக்கலாம் அல்லது க்ரீனுக்கு கீழேயும் வந்து உருவாகிக்கலாம். அதாவது கீழே வந்தால் வந்து ரெட் கலர் கேண்டில்ஸ் அப்படிம்பாங்க. இதுதான் வந்து க்ரீன் கேண்டில்ஸ், இது வந்து ரெட் கேண்டில்ஸ். இதில் பாருங்களேன், ஓப்பன் ஷேர் ப்ரைஸ், அதாவது நான் சொன்ன மாதிரி ஒரு கேண்டில்ஸ்க்கு மேலே உருவாகிருக்கும். அந்த கேண்டில்ஸ் முடிஞ்ச பிறகு இது கேண்டில்ஸ் பார்த்தீங்கன்னா 1 minute, 3 minutes, 5 minutes, 10 or 15 minutes, 1 hour. So இந்த எந்த இதில் டைம் ஃப்ரேமில் கூட நம்ம வந்து கேண்டில்ஸை வந்து வச்சு பார்த்துக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா இது ஓப்பனிங் ப்ரைஸ் வந்து கேண்டில்ஸை ஒரு கீழே ஒரு கேண்டில்ஸ் உருவாகி அதுக்கு மேலே வந்து ஹையில் உருவாகி ஓப்பன் ஆகிருக்கும் ப்ரைஸ் வந்து இந்த இடத்த ஓப்பன் ஆகி கேண்டில்ஸ் வந்து இப்போ 5 மினிட்ஸ்னு வச்சுங்களேன், இது 5 மினிட்ஸ் கேண்டில்ஸ்னால் ஓப்பன் ஆகும், ஓப்பன் ஆகி மேலே போயிட்டே இருக்கும். ஸோ அப்பர் இது வரைக்கும் மேலே கூட போயிட்டு திரும்ப க்ளோசிங் இது வரைக்கும் வந்திருக்கலாம். சம்டைம்ஸ் வந்து இதில் உருவாகி திரும்பி லோ ஆகிருக்கலாம், இது வரைக்கும் லோ ஆகி இது இங்கே கூட போயிட்டு முடியலாம். ஆனால் வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு கேண்டில்ஸுக்கு மேலே வந்து இது ஓப்பன் ஆகி அதுக்கு மேலே வந்து முடிவடைஞ்சிருக்கணும். இந்த பாக்ஸுக்கு பேர் வந்து ரியல் பாடி அப்படிம்பாங்க. அதாவது ஓப்பன் ப்ரைஸுக்கும் க்ளோசிங் ப்ரைஸ், ஓப்பன் ஷேர் ப்ரைஸுக்கும் க்ளோசிங் ஷேர் ப்ரைஸுக்கும் இடையில உள்ள அந்த சம்திங் அந்த பாக்ஸ் மாதிரி இருக்கிற இடத்துக்கு வந்து ரியல் பாடி அப்படிம்பாங்க. இந்த கீழே அதாவது ஓப்பன் ப்ரைஸ் ஆகி திரும்பவும் கீழே லோ ஆகிருக்கும், அதுக்கு பேர் பார்த்திங்கன்னா லோயர் ஷேடோ அப்படிம்பாங்க. அது மாதிரி அப்பர் ஷேடோங்கிறது வந்து க்ளோசிங் ப்ரைஸுக்கு மேலே உள்ள ஒரு எவ்வளோ தூரம் வரைக்கும் ஹையில் போயிருக்கோ அப்பு, அதுக்கு பேர் வந்து அப்பர் ஷேடோ அப்படிம்பாங்க. இந்த ஷேடோ பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் இங்கே கீழே சின்னதாகவும் இருக்கலாம், மேலே பெருசு ரொம்ப ஹையாகவும் இருக்கலாம். அது மாதிரி வந்து கீழே வந்து ரொம்ப பெருசாக இருக்கலாம், மேலே வந்து கம்மியாகவும் இருக்கலாம். பொதுவாகவே வந்து க்ரீன் கலர் கேண்டில்ஸுங்கிறது என்ன அப்படின்னா ஆல்ரெடி இருந்த ப்ரைஸை விட அதிகமான ப்ரைஸில் வந்து முடிஞ்சிருக்கணும். அதுதான் வந்து இந்த க்ரீன் கலர் கேண்டில்ஸ் அப்படிங்கிறது. அதுவே வந்து இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும் ரெட் கலர் கேண்டில்ஸு. நான் சொன்ன மாதிரி இது வந்து பியரிஸ் கேண்டில்ஸ்னு கூட சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பன் ப்ரைஸுங்கிறது என்ன அப்படின்னா ஆல்ரெடி இருந்த ப்ரைஸை விட கீழே வந்து ஓப்பன் ஆகி அதுக்கு கீழே போய் முடிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஓப்பன் ப்ரைஸுக்கும் இந்த க்ளோசிங் ப்ரைஸுக்கும் இடையில உள்ள அந்த பாக்ஸுக்கு பேர் வந்து ரியல் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து அப்பர் ஷேடோ அப்படின்னா வந்து ஓப்பன் ப்ரைஸுக்கு வந்து மேலே கொஞ்சம் ஹையில் வந்து ஓப்பன் இதாக இருக்கும், மேலே போயிருக்கும், அது வந்து அப்பர் ஷேடோ அப்படிம்பாங்க. அது மாதிரி க்ளோசிங் ப்ரைஸுக்கு கீழே வந்து ஒரு லைன் இருக்கும், அதுக்கு பேர் வந்து லோயர் ஷேடோன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த சார்ட்டில் நம்ம பார்த்தா கூட தெரியும்.
இப்போ பாருங்கள், இதுதான் வந்து ரியல் பாடி. இது பார்த்தீங்கன்னா இதான் ஓப்பன் ப்ரைஸு. இங்கே இந்த ப்ரைஸ் வந்து இந்த கேண்டில்ஸுக்கு கீழே ஓப்பன் ஆகிருக்கு பாருங்கள். ஓப்பன் ஆகி இங்கே வந்து முடிவடைஞ்சிருக்கு இந்த சார்ட்டில். ஆனால் இது வரைக்கும் கீழே வந்திருக்கு, இது வரைக்கும் கீழே வந்திருக்கு. இதை வந்து லோயர் ஷேடோ அப்படிம்பாங்க. இது மேலே பாருங்களேன், இந்த லைனை விட இந்த லைன் வந்து சின்னதாக இருக்குது. சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி அது வந்து அப்பர் ஷேடோ, சரிங்களா? ஸோ இதே இந்த க்ரீன் கலருக்கு ஒரு எக்ஸாம்பிள் காட்டலாம். இங்கே பாருங்கள், ஒரு க்ரீன் கலர் இருக்குது பார்த்தீங்கன்னா ரெட்டை விட வந்து மேலே போய் முடிவடைஞ்சிருக்கு. ஸோ இதனால தான் வந்து க்ரீன் கலர் கேண்டில்ஸு. இதோட ஓப்பனுக்கும் இந்த க்ளோசிங் ப்ரைஸ் இந்த ரெண்டுக்கும் இடையில உள்ளது தான் இதுதான் ரியல் பாடி. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து லோயர் ஷேடோ, இது வந்து அப்பர் ஷேடோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஷேடோ வந்து ஹைட் வந்து கம்மியாகவும் ஈவன் இல்லாமலும் இருக்கலாம். இது மாதிரி வந்து நிறைய இருக்குது. நான் வரக்கூடிய நாட்களை வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றும் சொல்லித்தரேன். இதில் பாருங்களேன், ரொம்ப சின்னதாக இருக்குது. ஆனால் இது ஒரு லைன் பாருங்களேன், அப்பர் ஷேடோ ரொம்ப கம்மி, இது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்கள். லோயர் ஷேடோ, இதில் லோயர் ஷேடோ சின்னதாக இருக்குது, இது பாருங்கள் அப்பர் ஷேடோ ரொம்ப ஹையாக இருக்குது. இது மாதிரி மாற்றி மாற்றி கூட நமக்கு வரலாம். ஸோ இதெல்லாம் வச்சு தான் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ராடேவுக்கு வந்து நிறைய ஒரு 5 மினிட்ஸ் ஒன் டைம் வந்து ஒவ்வொரு ஸ்டாக்காக வந்து பை அண்ட் செல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் இந்த கேண்டில்ஸ் இந்த மாதிரி உருவாச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து மேலே போகுமா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியா அவங்களுக்குலாம் வந்து கிடச்சிருக்கும். அதனால தான் அவங்க அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பேசிக்கான கேண்டில் ஸ்டிக்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் வந்து இருக்குது. அதில் சில முக்கியமான டைப்ஸை வந்து வரக்கூடிய நாட்களில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது என்னென்னு வந்து இப்போ வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புல்லிஷ் என்கல்ஃபிங் பேட்டர்ன், செகண்ட் பார்த்தீங்கன்னா பேரிஷ் என்கல்ஃபிங் பேட்டர்ன், தேர்டு பார்த்தீங்கன்னா டார்க் க்ளவுட் கவர், ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா டோஜி, ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஃப்ளை டோஜி, சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்டார், செவன்த்து பார்த்தீங்கன்னா கிரேவ்ஸ்டோன் டோஜி, எயித்து பார்த்தீங்கன்னா ஹாமர், நைன்த்து பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் மேன், டென்த்து பார்த்தீங்கன்னா ஹராமிங், லெவன்த்து பார்த்தீங்கன்னா இன்வெர்டட் ஹாமர், டுவெல்த் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஸ்டார், 13 பார்த்தீங்கன்னா பீர்சிங் பேட்டர்ன், 14 பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்டார், 15 பார்த்தீங்கன்னா tweezer tops and bottoms, 16th பார்த்தீங்கன்னா விண்டோஸ். இது மாதிரியான பேட்டர்ன்ஸ் தான் வந்து இதில் இருக்கிறதே வந்து மிகவும் முக்கியமான பேட்டர்ன்ஸு. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் வந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து ஒவ்வொரு பேட்டர்னை பற்றியும் நம்ம வந்து இந்த கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னில் உள்ள டைப்ஸில் உள்ள ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து நம்ம வந்து வீடியோ வந்து போட போகிறோம்.
நான் இப்போ சொல்லியிருக்க இந்த பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான பேட்டர்ன்ஸ் வந்து நீங்கள் இந்த பேட்டர்னை பற்றி உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு வந்து அந்த பேட்டர்னோட நேம் போட்டு கமெண்ட்ஸில் வந்து எனக்கு வந்து பதிவு பண்ணுங்கள். நிறைய பேர் எந்த பேட்டர்ன் வந்து உடனே வேணும்னு சொல்கிறாங்களோ அந்த பேட்டர்னை பற்றி வரக்கூடிய நாட்களில் வந்து நான் ஃபஸ்ட்டு வீடியோவாக அந்த கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னில் வந்து அந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இது மாதிரியான நல்ல முயற்சிகளுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நான் சொன்ன நியூஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம tamil stock market சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது இல்லாமல் சோசியல் மீடியாஸ்லேயும் வந்து இது இந்த நம்ம வீடியோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் Subscribe பண்ணுறதை மட்டும் நிறுத்தாதீங்க, உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லி மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ண சொல்லுங்கள். Okay, thank you.